ஐயா அவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வேதியில் இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்தங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. அன்பாக இருக்கிறாரு, ஆனால் பின்னாடி ஒரு முகம் இருக்குதுன்னு வெளிச்சம் போட்டு காட்டிட்டார். என்றைக்குமே கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். ஒரு பழமொழியே இருக்குது, கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும். அந்த கோபம் பின்னாடி இருக்குது, குணம் முன்னாடி இருக்குது. அவ்வளோதான் விஷயம். என்றைக்கு நாங்கள் இவரை நூலகத்தில் பார்த்தோமோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கார். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியை செய்வதாக இருந்தாலும் சரி, அதை முன்கூட்டியே செஞ்சு சொல்லி அதை வரிசைப்படுத்தி சரியான சமயத்தில் அந்த காரியத்தை செய்வதில் மிக மிக வல்லவர் கார்த்திகேயன் ஐயா அவர்கள். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நூலகம் மூன்று ஆண்டுகள் பாருங்களேன், அந்த நூலகத்தில் தமிழ்நாடு அரசோடு இணைந்து செயல்படுறதுல எவ்வளவு சிறப்பாக செஞ்சிருக்காருன்னு பாருங்கள். அத்தனை நூலகங்களுக்கும் தெரியும் எவ்வளோ அன்பானவர் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிட்டீங்க. அந்த அன்பு இல்லை என்று சொன்னால் நீங்கள் இத்தனை பேருக்கு வந்திருக்க மாட்டீங்க. அன்பிற்கு உண்டோ அடக்கம் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். இவருக்கு எத்தனை விருதுகள் கொடுத்தாலும் இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் கைதட்டக்கூடிய அந்த விருது தான் அவருக்கு ஒரு ஜனாதிபதி விருது. இன்னும் நல்லாவே கைதட்டலாம். ஏன்னா அன்பு உள்ளங்கள் என்றைக்கு இவரை மதித்து இத்தனை பேர் வந்திருக்கிறீங்களோ அவருடைய வாழ்க்கையில துன்பமே இருக்காது. துன்பமே இறைவன் கொடுக்க மாட்டார். ஏன்னா நீங்க என்ன வாழ்த்திட்டே இருப்பீங்க அவரை. ஆனாடா இப்படி ஒருத்தர் இருந்தார், இவ்வளோ அன்பா இருந்தார், இனி இந்த மாதிரி ஒரு அதிகாரி நம்ம இனி பார்க்க முடியுமா, எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஒருத்தர் இருப்பாரா? அப்போ என்ன சொல்லுவீங்க? கார்த்திகேயன் ஐயா இருந்தார், நாம் நல்லா இருந்தோம், அவர் வீட்டுக்கு போயிட்டார், நம்ம இப்படி இருக்கிறோமே அப்படின்னு நினைக்க நினைக்க அவருடைய வாழ்க்கையில் இன்பம் கூடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் அன்பாக இருக்கணும் அன்பாக இருக்கணும்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த வார்த்தை அன்பு என்கின்ற அந்த 3 எழுத்து தான் இன்றைக்கு இத்தனை பேர்த்தை கூட்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்குது அவருக்கு வாழ்த்து சொல்வதற்காக. ஆகவே அவரோட பழகும் பொழுது தான் தெரியுது நமக்கு எல்லா விஷயமும் எளிமையாக எடுத்துக்குவார். எதையும் கடினமாக சொல்லி பார்த்ததே இல்லை. ஆனால் அவர் சொன்னதுக்கு பிற்பாடு தான் எனக்கு அது தெரியுது கொஞ்சம் கோபக்காரர் அப்படின்னு. அது மாதிரி எல்லா இடத்துலையும் அந்த கோபத்தை காட்ட முடியாது. ஏன்னா நம்மெல்லாம் அவர்கிட்ட கோபப்படக்கூடிய அளவுக்கு எந்த நிகழ்ச்சியும் நம்ம செய்யறதும் இல்லை. ஏன்னா சொன்னால் சரிங்கன்ட்டு போனால் வேலை முடிஞ்சு போச்சு. அதனால் அவருக்கு சந்தோஷம், நமக்கு சந்தோஷம். ஆகவே அவருடைய காலத்தில் இந்த நூலகம் மிக இனிமையாக நூலகங்களுக்கும் நூலகத்திற்கும் இனிமையான ஆண்டாக இருந்தது. வருங்காலத்தில் வரக்கூடியவர்களும் அவர் போலவே இருந்தால் இங்கே அத்தனை பேரும் சிறப்பாக இருப்பார்கள் என்று கூறி எனக்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறுகிறேன். அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு மரியாதை செய்கிறார். நன்றி ஐயா. உங்கள் யாவருக்கும் எங்களுடைய நூலக சொந்தங்கள் சார்பாக நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நூலகர்கள் தயவு செய்து ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்வது கடைசியாக செய்து கொள்ளலாம் என்பதை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக மாவட்ட நூலக அலுவலர்களை, நூலக அலுவலர் பணி நிறைவு பெறுகிற மாவட்ட நூலக அலுவலர்களை பாராட்டி பேசுவதற்கு திருப்பூர் மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் அவர்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம்.
பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து பணியாளர்களுக்கும் அலுவலர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கார்த்திகேயன் சார் அவர்களை வந்து எனக்கு ஒரு வருடமாகத்தான் தெரியும். அவர் அலுவலர் என்ற முறையில் வந்து எங்களிடத்தில் ஒரு நாளும் பழகியதில்லை. ஒரு சக பணியாளரை போல தான் வந்து எங்களோட எப்பயுமே அவர் சீட்டில் கூட உட்கார மாட்டார், எங்களோட வந்து உட்கார்ந்துப்பார். அந்த அளவுக்கு வந்து எங்களோட நல்லா பழகியிருக்காரு. அவர் பணி நிறைவு பெற்று குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியுடன் வாழ எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கண்காணிப்பாளர் அம்மா அவர்களே. அடுத்ததாக அலுவலகத்தில் பணியாற்றுகிற
அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகேயன் சார் எனக்கு 2010லேருந்து அவருக்கு தெரியும். ஒரு நல்ல மனிதர், அன்பானவர். எங்களோடு எல்லா நேரங்களிலும் வாலண்டரியாக வந்து பேசுவார். நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னெல்லாம் நல்லா ஒரு அன்பான மனிதர். ஒரு குடும்பத்தில் எப்படி நம்மளோட ஒரு ஒன்றி இருக்கிறாரோ அதே போல் ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக அவர் இருந்தார். உங்களுக்கெல்லாம் சங்கரண்டாம்பாளையத்தில் தான் அந்த உறவுகள் இருக்குது. ஆனால் அவருக்குமே இந்த பணியில் எனக்கும் ஒரு உறவு இருக்குது. அது என்னன்னா, அவர் முதல் முதல் அப்பாயின்மெண்ட் ஆனது சிறுவலூர், ஈரோடு மாவட்டம் சிறுவலூர். ஆனால் என்னை கட்டி கொடுத்த ஊரும் சிறுவலூர் தான். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவர் இன்னும் பணி நிறைவு காலத்தில் நல்ல சுகம்பலன் ஆண்டவர் கொடுத்து நல்ல நிறைவோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
எல்லாம் பார்த்து கொள்ளலாம் வாருங்கள் என்று சொல்லி அன்போடு மனமுவந்து அழைத்த நம்முடைய கவி உழவன் அவர்களுக்கு நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து பணி நிறைவு பெறுகிற மாவட்ட நூலக அலுவலர் அவர்களை வாழ்த்தி பேச அன்போடு கூட அழைக்கிறோம்.
தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். இந்த விழாவினுடைய நாயகர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா அவர்களோடு அமர்ந்திருக்கும் மற்ற ஆன்றோர் சான்றோர் சிறந்த கல்வியாளர்கள் பண்பாளர்கள் யாவருக்கும் அன்பின் வணக்கங்கள். பணக்காரனாய் வாழ்வதை விட நல்ல பண்பாளனாய் வாழ்வது உயர்ந்தது. அதிகாரியாய் வாழ்வதை விட மக்கள் மனதில் அன்பானவனாய் வாழ்வது மிகச் சிறந்தது. அப்படிப்பட்ட எல்லாருடைய மனதிலும் அன்பால் நிறைந்திருக்கிற உங்களுக்கு எங்களுடைய மனமுகர்ந்த வாழ்த்துக்கள். இங்க நிறைய பேர் பேசினாங்க. இவர்கள் பேசிய அனைத்துமே தான் கற்ற மொழியில் தன்னால் படித்த அந்த மொழித்திறனினுடைய ஆளுமைகளில் வாயிலிருந்து வெளிவந்த வெற்று வார்த்தைகள் அல்ல, இவர்களுடைய மனதில் நிறைந்த அன்பினால் வழிந்த வார்த்தைகள். அப்படிப்பட்ட வார்த்தைகளோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி.
கவி உழவன் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் எதிரில் அமர்ந்திருக்கும் நூலகத்துறை சார்ந்த அனைத்து உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சாரினுடைய பணி நிறைவு விழா, இதில் நான் கலந்து கொள்வேன் என்று நேற்று மாலை 8 மணி வரை எனக்கு தெரியாது. 8 மணிக்கு சார் ஃபோன் பண்ணார், சார் நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு. அப்போ தான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு விழா இருக்குதுங்கிறது. உடனே தங்கவேல் சாருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் சொன்னார் காலையில் 10 மணிக்கு நான் போயிடலாம் அப்படின்னு. ஆனால் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது தங்கவேல் சார் தான். இந்த நூலகத்துறையில் எல்லாரையும் அறிமுகப்படுத்தி எல்லாருக்கும் சிறப்பாக பணியாற்றி எல்லாரும் நல்லா செஞ்சுருக்கிறதுக்கு எல்லாம் தங்கவேல் சார் வந்து முக்கியமான ஒரு கருவியாக இருக்கார். அவரோட இதனால தான் நாம் வந்து இன்றைக்கி உங்களையெல்லாம் இன்றைக்கி சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு, இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு. அதாவது அரசாங்கத்தில் எத்தனையோ துறை இருக்கலாம், இந்த நூலகத்துறை மாதிரி இந்த மாதிரி சிறப்பான ஒரு துறை, அதாவது பொக்கிஷம், அதாவது நூலகத்துறை என்பது பொக்கிஷம். இது எல்லா துறையிலும் உள்ளது மாதிரி இல்லை. இது வந்து எத்தனையோ இன்றைக்கி ஆதுனிகமாக வந்து எத்தனையோ கூகுள் வந்திருக்கலாம், எந்த வேணால் இன்றைக்கி நம்ம கம்ப்யூட்டரை தட்டினா கையில் இருக்கிற செல் அமர்த்தினா இன்றைக்கி உலகமே நம்ம முன்னால் நிற்கிது. அந்த அளவுக்கு இன்றைக்கி ஆதுனிகமாக இருந்தாலும் இந்த படித்து நூலகத்துலேயோ புக்கோ படித்து நாம் உணர்ற மாதிரி ஒரு சுகம் எதுலேயுமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு நூலகத்துறையில் இவர் சிறப்பாக பணியாற்றி இன்றைக்கி இந்த அளவுக்கு அவர் செஞ்சுருக்காங்கிறதுனால தான் நாம் இன்றைக்கி இந்த அளவுக்கு அவர் மனமகிழ்ச்சியாக வந்து சந்தித்து அவருக்கு நம்ம இன்றைக்கி பாராட்டு விழா தெரிவிச்சுட்டு இருக்கிறோம். அது வந்து எனக்கு உண்மையிலேயே மனசார மனமகிழ்ச்சியோடு நான் அவருக்கு ரொம்ப பாராட்டுறேன். இன்றைக்கி வந்து நூலகத்துறை இன்றைக்கி வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. என்றைக்குமே கல்வி அழியாது. கல்வியில் வந்து புக்குங்கிறது என்னதான் நீங்கள் வந்தாலும் அந்த புக்கு படிக்கிற ஒரு சுகமோ புக்கோ எந்த காலத்துக்கும் மறையாது. அன்னைக்கு வந்து நூலகம்னு சொன்னால் நமக்கு தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் தான் ஞாபகம் வரும். இன்றைக்கி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சரஸ்வதி நூலகம் ஏற்படுத்தியிருக்கிறாங்க அரசாங்கத்தினாலையும் அவங்கவுங்க நடந்த பொறுப்புலையும். இந்த திருப்பூர் மாவட்டத்தில் எல்லா நூலகங்களுக்கும் வேண்டியது போல் வளர்ச்சி அடைய வச்சு எல்லா செல்வ செழிப்போடு இன்றைக்கி செஞ்சுருக்கிறாருன்னா அது மனசார எல்லாரும் இன்றைக்கி வந்திருக்கிறதுலேருந்தே தெரியுது அவரோட பணி எவ்வளவு சிறந்தது, எவ்வளவு சிறப்பாக பணியாற்றியிருக்காங்கிறது நமக்கு அது உதாரணம். அவரோட எதிர்காலம் வந்து நல்ல விதமாக இனி உள்ள காலங்கள், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பருவம் இருக்குது. குழந்தை பருவம், வாலிப பருவம், கல்யாணம், வாழ்க்கை, குடும்பம் எல்லாம் இருக்குது, அரசாங்க உத்தியோகம் எல்லாமே.
அதிலிருந்து எல்லாமே சிறப்பாக பணியாற்றி இனியுள்ள காலங்கள் அவர் தங்கவேல் சார் மாதிரி, இப்போ தங்கவேல் சார் பணியாற்றி ஆசிரியராக பணியாற்றி இப்போ அவர் பணி நிறைவு பெற்றதுக்கப்புறம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார். குடும்பத்தோட எல்லா கோயில் எல்லா பக்கம் போகிறாரு, ஆல் இந்தியா போகிற சுற்றுறாரு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார். அந்த மாதிரி சாரும் வந்து இனியுள்ள காலங்களை நல்ல பயனுள்ள காலங்களை மகிழ்ச்சியாக நல்ல விதமாக அனுபவித்து குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும். எல்லாம் வல்ல இறைவனின் சார்பாக இந்த நேரத்தில் பாராட்டி அவருக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு யாராவது?
விழாவை போல வந்து கலந்து கொண்டு மனதார வாழ்த்த வேண்டும். இவரை வாழ்த்துவதற்கு கடைசியாக வாழ்த்தலாம் என்றால் எல்லா வார்த்தைகளையும் நீங்கள் பிரயோகித்து விட்டீர்கள். வார்த்தைகளை தேடிக்கொண்டிருக்கிறேன், கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட அன்பு, பணிவு, பண்பு கார்த்திகேயனுடையது. கார்த்திகை வந்து உண்மையிலேயே இவர் கூட பழகுனவங்க யாரும் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. நான் 2003 ஈரோடு மாவட்டத்துக்கு வந்தபோது கார்த்திக் பழக்கம். அப்போ எப்படி இருந்தாரோ அதே தோற்றம், அதே பணிவு, அதே பண்பு, அதே அன்பு. அதிகாரி ஆனதுக்கப்புறமும் அதே அன்பு. அதான் பெரிய விஷயம். என்னைக்கும் மாறாத ஒரு கார்த்தி. கடைசி வரைக்கும் இவர் இப்படியே இருப்பார். அதுவும் அவர் நண்பர்கள்லாம் சொன்னாங்க, எங்கள் மன்றத்துக்கு வந்துட்டு பொது சேவைக்கு வரணும்னு கேட்டுக்கிட்டாங்க. கண்டிப்பாக பொது சேவைக்கு ஏற்ற ஆள். கண்டிப்பாக கார்த்தி வந்து ஏற்கனவே எங்கள் துறையில் வந்து நிறைய சேவைகளை செஞ்சுட்டு கடுமையான சூழ்நிலை கடந்து வந்திருந்தாலும் உட்காருங்க. இப்போ வந்து ஒரு பணி நிறைவு என்பது அவர் ஒரு இயக்கத்தில் ஈடுபடுத்திக்கிட்டால் தான் வாழ்க்கையில் வந்து நம்ம சைன் பண்ண முடியும். ஏன்னா அந்த 2 வருஷத்தில் நாங்கள் ரிட்டையர்ட் ஆன காலத்தில் இதுக்கு முன்னாடி எங்கேயுமே இல்லை. 40 வருஷம் நம்ம டிபார்ட்மெண்ட்டே பார்த்துக்கிட்டு இருந்தோம். நான் இப்போ கார்த்தி 34 வருஷமாக டிபார்ட்மெண்ட்டே பார்த்துட்டு இருந்தார். வேறு வழி இல்லை. இதில் உள்ளே வந்துட்டோம்னா இதை தவிர்த்து வேற எதுவும் பார்க்க முடியாது. 6.5 மணி நேரம் தான் வேலை பார்க்குறேன்னா கூட 20 மணி நேரம் சிந்திச்சாதான் அந்த 6.5 மணி நேரம் வேலையில் வர்ற பப்ளிக்கை சமாளிக்க முடியும் நம்ம. அது இப்போ இருக்கிற நிலைமையில கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லைன்னா சைபர் தான். இப்படியே தப்பிச்சு போயிட்டோம் நாங்கள்லாம். ஆனால் நீங்கள்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. செல்ஃபோனில் கையமாகவே வச்சுக்கிறீங்க. முன்ன செல்ஃபோனை வச்சுக்கிட்டு ஃபேஸ்புக்கும் வாட்ஸ்அப்பும் பார்த்துக்கிட்டு இருந்தது போய் இப்போ டிபார்ட்மெண்ட்டே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? காலங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. நாங்கள்லாம் வேலைக்கு சேர்ந்தபோது செல்ஃபோன்னா என்னென்னு தெரியாது. டெலிஃபோனுக்கே போஸ்ட் ஆஃபீஸில் தான் போய் புக் பண்ணணும், ட்ரங்கால் புக் பண்ணணும். ஆனால் இன்றைக்கி உலகத்தையே கைக்குள்ளே வச்சுக்கிறீங்க. அதெல்லாம் பாராட்டக்கூடியது. அவங்க நூலகர் பெருமை வந்து உண்மையிலேயே பின்னல் புக்ஸ் ஈஸ்வரன் சொன்னார், நூலகத்துறையை வந்து உலகளாவிய பெருமை கொள்ளத்தக்க வகையில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு செயல்படுத்திட்டு இருக்கு. மாவட்டந்தோறும் பெரிய பெரிய நூலகங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. படிக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கிறதில்ல. கிடைக்கக்கூடிய நூலகங்களை ஒவ்வொரு மாவட்டமாக உருவாக்கிக்கிட்டே வர்றாங்க. இப்போ நம்மகிட்டலாம் லைப்ரரினா பேப்பர் பார்க்கலாம், ஏதாவது ஒரு ஜென்ரல் நாலேஜ் புக்குன்னா பழைய விஷயங்களை பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதான் நம்மகிட்ட இருக்குது. லேட்டஸ்டாக தான் வேணும்னா என்ன பண்ணுறோம்? கம்ப்யூட்டர் தான் பார்க்குறோம். கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லைன்னா உங்களுக்கும் தெரிஞ்சிக்க முடியாது, அடுத்தவங்களுக்கும் சொல்லித்தர முடியாது. அதனால் நீங்கள் கம்ப்யூட்டரை டெவலப் பண்ணிக்கங்க. இளம்பகுத்துன்னு ஒருத்தர் வந்தார் நமக்கு, ஐஏஎஸ் அலுவலர். நமக்கு ஒரு அட்டன்ஸ் போட்டார்.
அட்டன்ஸை போட்டோன்னே அவரை திட்டாத நூலகர்கள் ஒருத்தர் கூட இல்லை. ஒரு நூலகர் கூட என்ன சார் இது அட்டன்ஸ் போட சொல்றாரு சார், எப்படி அட்டன்ஸு காலையில் போட சொல்கிறாங்க சார், ஏன் செல்லு வேற இல்லை, ஏன்டா அந்த செல்லு பார்க்குற செல்லே என்கிட்ட இல்லைன்னு சொன்ன ஆளுங்க ஒரு மாசத்துல டச் ஃபோன் வாங்கினாங்க, அட்டன்ஸை போட்டாங்க, அதுலேயே வந்து புள்ளி விவரங்கள் கேட்டால் உடனே போட்டாங்க. கற்றுக்கிட்டோமே இல்லையா? எதுவுமே ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இன்றைக்கி எஸ்ஆர் ரங்கநாதனுக்கு அப்புறம் இளம்பகவத் ஐஏஎஸ் வந்து உண்மையிலேயே நம்ம துறைக்கு கிடைத்த பெரிய ஒரு ஆற்றரிய ஒரு அலுவலர். ஊழலை ஒழித்த ஒரு தனி பெருமை அவருக்கு கிடைக்கும். எத்தனை நூலகர் 10 காசு செலவு இல்லாமல் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா போகிறோம், வர்றோம், வந்து உட்காடுறோம், வேலை பார்க்குறோம், எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறோம். என்னைக்கு எந்த மேடையில் கலந்துட்டாலும் அவருடைய பெருமை வந்து ரங்கநாதனை விட, ரங்கநாதன் கூட ஒரு அளவுக்கு அறிவியலை தோற்றுவிச்சிட்டு நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு வளர்த்துட்டு உலகத்துக்கு அறிமுகப்படுத்திட்டு போயிட்டாரு. ஆனால் இன்னைக்கு வந்த ஒரு ஐஏஎஸ்ல இப்படி ஒரு மனிதர் நம்ம துறைக்கு அமைஞ்சிருப்பாங்களான்னா தெரியாது. அவருக்கு இணையாக திருப்பூர் மாவட்டத்தில் இந்த 1.5 வருஷத்துல ஒரு அலுவலராக கார்த்திகேயன் வந்து உண்மையிலே சிறப்பாக பணியாற்றிருக்கார். எனக்கு கிடைக்காத பெருமை கார்த்திகேயன் கிடைச்சது எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா கார்த்திகேயனே என்கிட்ட ஒரு காலத்தில் வேலை பார்த்துருக்கிறதுனால அவருக்கு கிடைச்ச பெருமையில நானும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அதனால் உங்கள் வாழ்த்துக்களுக்கு நன்றி. இந்த பாராட்டு விழா என்பது இவ்வளோ பெரிய விஷயமாக சிறப்பாக நல்லா எல்லாருடைய அன்போடு நடந்து விட்டுச்சு. கார்த்திகேயனை சும்மா சொல்ல போனால் சிறந்த பண்பாளர், அன்பானவர், எல்லாரும் ஏறி போவதற்கு ஏணியாக இருந்தவர்னு ஒரு மச்சன்னே சொன்னார். நான் போலீஸாக போகிறதுக்கு காரணம் எங்கள் மாமா நிறைய உதவிகளை பண்ணியிருக்காரு சொன்னார். இது பெருமை. சொந்தக்காரங்கெல்லாம் சொந்தக்காரரை பாராட்டவே மாட்டாங்க, கிடைக்கவே கிடைக்காது உலகத்தில். உங்களுக்கெல்லாம் தெரியுமில்ல, வீட்டில் எந்த சொந்தக்காரராக நம்மளை பாராட்டுவாங்களா? மேடை ஏறி எங்கள் மச்சனை பாராட்டி இப்படி இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மனிதனுடைய பணிநிறைவு பாராட்டு விழாவை தலைமை தாங்கி நடத்தி கொடுப்பதற்கு வாய்ப்பளித்த திருப்பூர் மாவட்ட நூலக மக்களுக்கும் வாசகர் வட்ட பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் அவருடைய உறவினர்களுக்கும் எங்களுடைய நூலக நண்பர்களுக்கும் நூலக சொந்தங்களுக்கும், ராஜசேகர் சொன்னார், சொந்தங்கிறத மறக்கவே முடியாது. எங்கே போனாலும் 100 பேர் இருந்தால் கூட ஒரு கல்யாண வீட்டில் நம்மளால ஒருத்தரை பார்த்தா அது ஒரு சந்தோஷம், பெரிய சந்தோஷம். அதனால் இவருக்கு மாவட்ட நூலகர்கள் என்ற உண்மையான போஸ்ட் கிடைக்கலனா கூட கார்த்தி அதெல்லாம் மறந்துட்டார். நீங்கள் அதை சொல்லி சொல்லி ஞாபகப்படுத்தாதீங்க, இனி அது கிடையாது. ஆனாலும் டிஎல்ஓ தான் அவர். இனிமேட்டு கார்த்தி எங்கே போனாலும் எங்கள் டிஎல்ஓ வந்தார், எங்கள் டிஎல்ஓ போனால் தானே சொல்லுவீங்க, பொறுப்புன்னு சொல்லுவீங்களான்னு வராது, சொல்லவே சொல்லாதீங்க. அவர் அதோட சிறப்பாக பணியாற்றிட்டார். இருந்தாலும் கார்த்திக் வந்து அந்த வார்த்தை வருத்தமெல்லாம் அவருக்கு இல்லை, வருத்தம் இருக்குதா கார்த்தி? இந்த சந்தோஷம் பெருசு, பரவாயில்ல. அதாவது 100 கோடி சம்பாதிச்சாலும் சந்தோஷம் மனசுல இருக்கும். ஆனால் அதை வச்சு பாதுகாக்கிறது பெரிய கஷ்டம் இருக்குது. சம்பாரிச்சவங்களுக்கு தெரியாத கஷ்டம். நமக்கெல்லாம் இப்போ எந்த 100 கோடி சம்பாதிக்கல, அன்பை சம்பாதிச்சிருக்கிறோம். அன்பான உலகத்தில் அவர் நிம்மதியாக வாழணும். இந்த உலகம் போல் எப்பவும் போல சந்தோஷமா அவர் மனைவி வந்து கார்த்திகனை இதே முறையில் வச்சுக்கணும். இந்த ரெஸ்பெக்ட் குறையவே கூடாது. ஏன்னா நாங்கள் எங்கள் வீட்டுக்கார்கிட்ட சொல்லுவோம் அடிக்கடி, என்ன முன்ன இருந்த மாதிரி இப்போ இல்லையே, சவுண்டு கொஞ்சம் அதிகமாக கேட்குது அப்படிமே. இல்லை இல்லைங்க அப்படிலாம் இல்லை, நான் சும்மா பேசுகிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருந்தால் கூட சவுண்டாக பேசுனாவே கஷ்டமாக இருக்குது ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம். அதனால் சவுண்டு இல்லாமல் ஒரு வச்சுங்க, ஒரு சைலண்ட் மேன் வேறு.
இந்த பணி நிறைவு விழாவை இவ்வளவு சிறப்பாக அமைத்து கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கலந்து கொண்டு வாழ்த்திய பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாவட்ட மைய நூலகர் திரு.
அனைவருக்கும் வணக்கம். சார் எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். ஆனால் அவர் சொந்த ஊர் சங்கரனாபாளையம். எங்கள் அப்பாவுடைய முதல் அப்பாயின்மெண்ட்டு சங்கரனாபாளையம் 1967 அட்டண்டராக ஜாயின் பண்ணார். நாச்சிமுத்து சாரு, அப்புறம் காங்கேயத்தில் ஈஸ்வரவேல், இந்த மாதிரி நிறைய பேர் பழக்கம். தாராபுரம் திருப்பூர் மாவட்டம் உதயமாகும் போது தான் எனக்கு ரொம்ப அறிமுகம், ரொம்ப நெருக்கமாச்சு. அப்போ இருந்து எப்போவுமே வேஷ்டியில் தான் அதிகமாக இருப்பார். எளிமையானவர், ரொம்ப எளிமையானவர். 2017 டிசிஎலுக்கு கிரேட் ஒன்னாக வந்தார். அப்போ இருந்து எனக்கு ஒரு சகோதரரை போல தான் பழகியிருக்கார். எரிஞ்சு விழுகிறதோ கோவப்பட்டு பேசுறதோ எதுவுமே கிடையாது. நான் ஏதாவது வேலை செஞ்சாலும் கூட அவர் கேட்டு தான் செய்யணும். ஆனால் கேட்காமையே செஞ்சிருவேன், திட்டவெல்லாம் மாட்டார். பரவாயில்ல செஞ்சுட்டீங்க சந்தோஷம் அப்படிம்பாரு. டீலோ ஆனது டீலோ ஆகாமல் ரிட்டையர் ஆகிறது எங்களுக்கெல்லாம் வருத்தம். இன்றைக்கி வந்து எங்கள் அப்பாவோட நினைவு நாள் 28/3/1990. அவருடைய வடிவில் எங்கள் அப்பாவை பார்க்குறேன். அவரோட பழகுனதில் அவர் விட்டு பிரியறதுக்கே மனசில் அவரை பற்றி ஏதாவது பேசணும்னாலும் கூட ஒரு யோசனை பண்ணி தான் பேசுவேன். அந்த மாதிரி அவர் எளிமையாக, ரொம்ப எளிமையானவர், ரொம்ப கோபமே பட மாட்டார். எங்கிட்ட பேசுறதுனாலே அவர் ரொம்ப சந்தோஷமாக பேசுவார். எந்த வேலையுமே அதிகமாக சொல்ல மாட்டார். நீங்கள் பார்த்து செய்யுங்க அப்படிம்பாரு, செய்வோம். எல்லாருடையும் நல்லா பழகுவார், யாருடையுமே வந்து கோவப்பட மாட்டார். இதுக்கு முன்னால் இருந்த மாதேஸ்வரன் சாரும் சரி, மணிகண்டன் சாரும் சரி, எத்தனையோ டிஎல்ஓ கூட பழகியிருக்கான். அவர் யாருமே இது வரைக்கும் கோவப்பட்டதே இல்லை. அதே மாதிரி இப்போ கார்த்திகேயன் சார் அதுக்கு ஒரு படி மேலே. அவர் இப்போ ரிட்டையர் ஆனதுனால நிறைய பேசணும், நேரம் இல்லாத காரணத்தினால சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். ரிட்டையர் ஆகும்போது அவர் குடும்பத்தை போல எல்லாம் பழகிட்டு இருக்கார். அவங்க அந்த அக்காவும் சரி, அவங்க பசங்களும் சரி, ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவங்க. ரொம்ப ஏழ்மையானவர், எளிமையானவர் அப்படின்னு சொல்லலாம். எந்த பந்தாவும் கிடையாது. இன்னும் காந்தியவாதியாக தான் இருக்கிறாருன்னு அது வரைக்கும் சந்தோஷம். ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வீட்டில் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும். வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக இந்த விழாவின் நாயகர்
60ஆம் கல்யாணம் மாதிரியே இருக்குது.
நிறைவாக இந்த விழாவினுடைய நாயகர் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய திரு கார்த்திகேயன் ஐயா அவர்கள் ஏற்புரை வழங்குமாறு உங்கள் சார்பிலே அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன்.
அனைத்து நூலக சொந்தங்களுக்கும் குடும்ப உறவுகளுக்கும் இங்கே வந்து அமர்ந்திருக்கும் வாசகர் வட்டம் மற்றும் பின்னல் புக் ட்ரஸ்ட்டு மற்றும் மக்கள் மாவட்டம் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து வேலையில் சேர்ந்து வந்து இப்போது 1991 கிரேடு 3யாக ஜாயின் பண்ணேங்க. சிறுவலூரில் ஜாயின் பண்ணேன். அங்கேருந்து சிவகிரிங்க, அப்புறம் அங்கேருந்து அப்புறம் கம்பளியம்பட்டி, கம்பளியம்பட்டியும் சங்கரடாம்பாளையம். என்னோடய கிரேடு 3 வாழ்க்கை அது அவ்வளோதாங்க. அங்கேருந்து கிரேட் 2வாக ஈரோடு போனேங்க. அங்கே ஈரோட்டிலேருந்து மறுபடியும் தாராபுரம், தாராபுரத்துலேருந்து கிரேடு 1ஆக டிசிஎல், டிசிஎல்லேருந்து நேராக அப்படியே கலெக்டரேட்டு டிஎல்ஓ ஐசியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ இதில் வந்து கிரேட் 2 வந்து ஆர்டர் வாங்கினது வந்து நம்ம மாதேஸ்வரன் சார் தான் வாங்கினேங்க. ஜாம்பவான் குரு, ஒரு வகையில் குரு எனக்கு குரு. அதே மாதிரி கிரேடு 1க்கு வந்து மணிகண்டன் சார் வர முடியல, அவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காருங்க. அவர் கிரேடு 1க்கு ஆர்டர் வாங்கினேங்க. அவர் அதே மாதிரி இந்த சிஎல்எஸ் கோர்ஸ் படிக்கிறதுக்கு இந்த வெங்கட்ராமன் உடுமலையில் இருக்கார். வரேன்னு சொல்லி தான் வர முடியல, ஒரு சிலர் வர முடியல. அவருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க, சொல்லிக்கிறேன். அவர் படித்து நான் அவர் இல்லைன்னா நான் இந்த இடத்துல நான் உண்மையிலே கிடையாதுங்க. அவர் அதனால் அந்த அந்த இதுக்கு அவருக்கு வாழ்த்து கழிச்சு சொல்லி ஆகணும். நான் அதே மாதிரி நான் படித்து வேலைக்கு சேர்ந்து நான் ஒரு 10-15 பேர்த்துக்கு கோர்ஸ் சொல்லிக் கொடுத்து எல்லாருமே வேலை எடுக்கிறாங்க. ஒரு 2 பேர் தவிர எல்லாருமே சிஎல்எஸ் வேலை எடுக்கிறாங்க. அந்த வகையில் எனக்கு ஒரு பெருமையை கூட சொல்லிக்கணும், நான் சொல்லிக்கணுங்க. அப்புறம் வந்துங்க இப்போ வந்து நான் எல்லாமே சொன்னாங்க வந்து இப்போ எனக்கு கிரேடு 1 வாங்கினதுக்கப்புறம் ப்ரமோஷன் எது ரொம்ப 6 மாதம் எதிர்பார்த்து 7ஆம் தேதி வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்தேங்க. எனக்கு கிடைக்கல. என்ன கேட்டால் இப்போ எல்லா மாவட்டம் இப்போ நம்ம மாதேசன் சாரே பாருங்க, உலகம் சுற்று வாலிப நாட்டை நம்ம தமிழ்நாட்டை பாதி மாவட்டம் சுற்றி வந்திருக்காருங்க. நான் வந்து எங்கேயும் போகல, கிரேடு 1 நினச்சேன். கிரேடு 3லேருந்து கிரேடு 1 கிரேட் டிஎல்ஓ வரைக்கும் இந்த ஒரே மாவட்டத்தில் இருந்துட்டு வெளியே போகவே கிடையாதுங்க. கிணத்து தவளை மாதிரி இங்கேயே இருந்துட்டேன். அதனால் வந்து ப்ரமோஷன் வெளியே போகாதனால என்னமோ கடவுள் வந்து சரி உனக்கு வெளியே போய் உனக்கு எது ப்ரமோஷன் ஒரு நாட்டம் கொடுத்தாரு என்னமோ அப்படின்னு நான் நினச்சிக்கிறேங்க வந்து.
அதனால் முதல்ல ஃபீல் இருந்து இப்போ கொஞ்சம் நானே கொஞ்சம் மனநிலை பண்ணிட்டேங்க. அப்புறம் இன்னொன்று வந்து என்ன கேட்டிங்கன்னா, இப்போ டிஎல்ஓ போஸ்ட் பேனல் கிடைக்கலன்னு பரவாயில்லைங்க. இப்போ வந்து நம்ம இப்போ 1.5 வருஷமாக வேலை செஞ்சுருக்கிறேங்க. டிஎல் ஆஃபீஸில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பின்னாடி நேம் போர்டில் வந்து டிஎல்ஓ பேர் போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல என்னோட பேர், என்ன அந்த லைப்ரரி டிபார்ட்மெண்ட் இருக்க வரைக்கும் என்னுடைய பேர் இருக்குங்கிறதுனால அதே பெருத்த பெருத்த சந்தோஷம் எனக்கு. அப்புறம் அதே மாதிரி இந்த இப்போ டிஎல்ஓ போஸ்ட் வந்து போன பின்னாடி நான் சூப்பர் சார் எனக்கு பிரதர் மாதிரி சப்போர்ட் பண்ணாருங்க. முதல் வார்த்தை என்ன சொன்னாருங்க, நான் எங்கே கையெழுத்து சிக்னல் பண்ணாரு அந்த தைரியம் கை நம்பி கையெழுத்து போடுன்ட்டாருங்க. ஆனால் 8 மாதம் வந்து அவர் காட்டின வழியே போனாருங்க. ஏதாவது சொல்லுவாருங்க, அவர் மனசில் வச்சுக்க மாட்டேன், மனசு என்ன தோணுதோ அதை அப்படியே வெளியே சொல்லிடுவாருங்க. அந்த வகையில் அவர் அண்ணன் மாதிரி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காருங்க. அதுக்கப்புறம் 10 மாதம் வந்து நம்ம சூப்பர் மேலே சாந்திங்க. அப்புறம் தம்பியோடைய படைக்கண்ணு சொல்கிற மாதிரி சுரேஷ் சார் கூடவே இருந்திருக்காருங்க. அந்த இந்த 18 மாதத்தில் வந்து இந்த மகாபாரதத்தில் 18 மாதம் போர் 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 18 நாள் போர் நடந்துன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து சர்வீஸ் வந்து 18 மாதம் தான் கம்ப்ளீட் ஆனதுங்க. இந்த 18 மாதம் 17 மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியே போயிட்டேங்க. இந்த கடைசி ஒரு மாதத்தில் என்னென்ன பிரச்சனை வந்து நான் எதிர்பார்க்காத எத்தனையோ நிறைய பிரச்சனை வந்ததுங்க. அத்தனைக்கும் வந்து கடுகாத எதுவும் இல்லாமல் வந்து நான் இருக்கிறது இதை பார்த்துக்கலாம் சார் மன உறுதி கொடுத்து ஊக்குவிச்சவர் நம்ம சுரேஷ் சாருங்க. அது வந்து அது வந்து எதுனாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் சார்னு ஒரு தைரியமாக கொடுப்பாருங்க. அந்த வகையில் வந்து அவர் என்றைக்கும் உயிர் வரைக்கும் அவர் மறக்க முடியாதுங்க. ம். அதே மாதிரி இங்கே வந்து கலந்துக்கிட்டவங்க எல்லா இதுக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. அப்புறம் நம்ம பாலராஜ் சார், அதே அதே பாலராஜ் சாருங்க, வீர் பாஷா, பேர் சொல்ல முடியலைங்க, எல்லாருமே சொல்லி ஆகணுங்க. எல்லாம் என் குடும்ப சொந்தங்கள் தான் வந்து யாரும் தனிப்பட்ட மாதிரி யாரையும் பேரை குறிப்பிட்டு சொல்ல முடியாதுங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து இப்போது ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்ச ஒரு 30 ஃபோனுக்கு மேலே வருங்க. இப்போ டெய்லி எதுக்கும் சும்மா நல விசாரி கூட பண்ணுவாங்க. அது குறைஞ்சது 5 ஃபோன் வந்து நம்ம அரவிந்தன் தான் ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணுவோம் அப்படிங்க. இனிமேல் வந்து இந்த நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன்னா அந்த ஃபோன் எதுவும் வராதுன்னு ஒரு வெறுமையாக ஃபீல் பண்ணிட்டேன். இருந்தால் அது இருக்குதுங்க. இல்லை அரவிந்த் ஃபோன் டெய்லி எப்போ பண்ணுவோம் அப்படிங்க. அது பிரச்சனை மற்றவங்க ஃபோனு கட்டாயம் நினைக்கிறேன், அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குதுங்க. அதே மாதிரி இப்போ வந்து நான் இன்னும் இப்போ வரைக்கும் நான் வாடகை வீட்டில் இருந்துட்டு இருக்கிறேங்க. இனிமேல் தான் வீடு கட்டும், பசங்க கல்யாணம் பண்ணணும், எல்லாம் பண்ணணும், நல்லா கெட்டது எல்லாம் இனிமேல் தான் இது செய்ய போகிறேங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் இப்போ நீங்கள் வந்து இப்போ என் குடும்ப சொந்தங்களை வந்து ஏதோ வீட்டில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சிக்கும் கூப்பிடுங்க, ஃபேமிலியாக வந்து எல்லாம் கண்டிப்பாக கலந்துக்கிறேங்க. அப்புறம் இன்னொன்று வந்து அதே மாதிரி தான் இப்போ வந்து இப்போது நம்ம டிபார்ட்மெண்ட் பற்றிக்கு நம்ம மாதேஸ்வரன் சார் சொன்ன மாதிரி எல்லாம் கம்ப்யூட்டர் தெரியல, எல்லாம் கற்றுக்குங்க, பழகிக்குங்க. இனிமேல் நீங்கள் கம்ப்யூட்டர் இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. அதே இப்போ நேற்று கூட எதுவும் சார் மெசேஜ் வந்து சார் சொன்னாருங்க. அது எல்லாத்துக்கும் நம்ம அடாப்ட் ஆகிக்கணும், கரெக்டாக வேலைக்கு போங்க, பண்ணுங்க. நம்ம ஒன்றுமில்லை, இப்போ எம்பிஏ முடிச்சு மாதம் மாதம் 17,000 சம்பளம் வாங்குறாங்க. நம்ம ஒன்றுமில்லை, ப்ளஸ் டூ சிஎஸ் முடிச்சுட்டு 50,000 60,000 சம்பளம் வாங்குறோம். அதுக்காக ஒரு நாள் ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணுங்க, புண்ணியம் கிடைக்கும். சரிங்களா?
இதுக்கு மேலே என்ன சொல்ல எனக்கு தெரியலைங்க சார். அது சரி, அது சரி சரி சரி. இங்கே வந்திருக்கிற குடும்ப உறவுகளுக்கு ஒரு இது பண்ணுவாங்க, ஹானர் பண்ண நினைக்கிறேங்க.
நன்றி ஐயா.
சரி, இதுக்கு மேலே என்ன பேச தெரியலைங்க. ஏதாவது தப்பு அதே மாதிரி இன்னொன்று கேட்டீங்கன்னா ஒன்று நான் எல்லாத்தையும் அதிகமாக கடந்து பேசுறது கிடையாதுங்க. ஒரு சில பேர் பேசியிருக்கேன்னு தெரியல எனக்கு தெரியும். ஒரு ரெண்டு ஸ்டாஃப்ஸே பேசியிருப்பேன். அது வந்து ஆஃபீஸே வேலையாகணும் போய் பேசியிருப்பேங்க. அது மனசில் வச்சுக்காதீங்க. அப்படி இருந்தாலும் மன்னிச்சிடுங்க. வேறு ஒன்றும்.
அடுத்ததாக குடும்ப உறவுகள் சார்பாக மாவட்ட நூலக அலுவலர் அவர்களுக்கு மரியாதை செய்ய உள்ளார்கள். அவருடைய மைத்துனர்கள் சார்பாக.
இந்த இனிய விழாவின் நாயகர் டிஎல் ஐயா அவர்களுக்கும் அவையோர் அனைவருக்கும் எனது திருக்குறள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு வித்தியாசமான விழா, பணி நிறைவு பாராட்டு விழா. நான் ஏடிய மேடைகளில் இது ஒரு முதல் மேடை. இந்த பணி நிறைவு என்பது இது எவ்விதமாக கொள்வது என்பது எனக்கு ஒரு ஐயப்பாடு இருந்தது. ஆனால் இது எல்லாரும் ஆனந்தமாகவே கொள்கிறீர்கள். அவரை நல்ல முறையில் வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று நல்ல முறையிலேயே நீங்கள் சொல்வது எனக்கு மன நிறைவை தருகிறது. பொதுவாக 25 வருஷம் அப்பா அம்மா உடைய பாதுகாப்பில் நம்ம வளர்ந்து நண்பர்களுடைய புடைசூழ இருப்போம். 25 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தலைமுறை, ஒரு 30 வருஷம் பணியில் செய்து இப்போ மூன்றாவது தலைமுறை ஐயா தன்னுடைய 2 தலைமுறைகளை தாண்டி மூன்றாவது தலைமுறையில் ஒரு புகுந்த வீடு செல்லும் ஒரு பெண் தன்னுடைய தாய் வீட்டை விட்டு புகுந்த வீடு செல்லும் போது எப்படி இருப்பாரோ அது மாதிரி அவர் நூலகத்துறையிலிருந்து தான் வந்த வீட்டிற்கு நாம் வழி அனுப்பி வைக்கிறோம். அம்மா, ஐயாவை பற்றி நிறைய இங்கே புகழ்ந்தார்கள். எங்கள் ஐயாவை உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம், நல்லபடியாக பார்த்து கொள்ளுங்கள். இதுவரை சமூகத்திலே அறிவு வளர இந்த நூலகத்துறையை பயன்படுத்தினார். அவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா, ஓய்வல்ல. அவர் வீட்டுக்கு வந்த பிறகும் சமூகத்திற்கும் இல்லத்திற்குமான பணியை தொடர்ந்து செய்வார். எங்களது சிஎஸ் ஐயாவை போல, நாகேஸ்வரன் ஐயாவை போல, மருத்துவர் ஐயாவை போல தற்போது எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கும் முனைவர் தங்கவேல் ஐயா அவர்கள் பணி நிறைவு பெற்றும் கூட இன்னமும் ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஐயாவை போலவே தாங்களும் ஓய்வு என்பது நம் இருதயம் போல, ஓய்வே எடுக்கக்கூடாது. இறுதி வரை நீங்கள் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். பொதுவாக டெபுடேஷன் சொல்வார்கள், அரசு பணியிலே டெபுடேஷன். அது மாதிரி இந்த நூலகத்துறையிலிருந்து டெபுடேஷனாக உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம் அம்மா. அவரை நீங்கள் சரியாக பயன்படுத்தி வாழ்விலே வளம் பெற வேண்டும். ஐயா அவர்களுடைய காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று என்னை இயக்கிக் கொண்டிருக்கும் அந்த இறைவனை வணங்கி, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னன் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க என்று வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி. திருப்பூர் வணக்கம்.
திரு Mayavi manoharan ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது என்னுடைய சார்பாகவும் எங்கள் மன்ற.